எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்கள். உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். பிரியமானவர்களே, இந்த பாவ மன்னிப்புக்கு அடுத்த காரியத்துல சில நேரம் ஊழியக்காரர்களுக்கே சந்தேகம் உண்டு. ஏன் தெரியுமா? ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நாம செய்கிற பாவம் வேற, ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம செய்கிற பாவம் வேற. இந்த ரெண்டு டிஃபரன்சியேட் புரியாததுனால தான் பல தேவ பிள்ளைகள் தங்களுக்குள்ள குழம்பிக்கிட்டே இருக்காங்க. நல்லா கவனிக்கணும். ஒரு மனிதன் மனம் திரும்பி ரட்சிக்கப்படும் பொழுது அவன் அதுவரைக்கும் செய்த அவனுடைய எல்லா பழைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அவன் புது சிருஷ்டியாக மாறுகிறான். தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறான். தேவனுடைய சாயலாக மாறுகிறான். தேவனுடைய சுபாவத்துக்கு பங்குள்ளவனா மாறுகிறான். ஆகவே ஒரு மனிதன் மனம் திரும்பி ரட்சிக்கப்படும் பொழுது அவன் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அன்புள்ளவனாக, பரிசுத்தமுள்ளவனாக, உண்மையுள்ளவனாக, தாழ்மையுள்ளவனாக அவன் புது சிருஷ்டியா கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து பெருக ஆரம்பிக்கிறான். புரியுதா? ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னா பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். ஆனா ரட்சிக்கப்பட்ட மனிதன் ஒரு பாவத்தை செய்வான்னா அந்த பாவம் ரட்சிக்கப்படும் பொழுது மன்னிக்கப்பட்ட பாவத்தோடு சேர்ந்து மன்னிக்கப்படலை. அதை புரிஞ்சுக்கிடணும். ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு மனுஷன் பாவம் செய்வான்னா அந்த பாவத்துக்கும் நீங்க பாவ மன்னிப்பு கேட்கணும். ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு மனுஷன் பாவம் செய்வான்னா அது எளிதா மன்னிக்கப்படாது. கொஞ்சம் கண்ணீர் விட்டு கதறி போராடணும். ஏன்னா அது பின்மாற்றத்துக்கு, பின்வாங்கி போனதுக்கு ஒரு அடையாளமா இருக்கு. பாவத்துல விழுந்து போனதுக்கு அடையாளமா இருக்கு. இருதயத்தை கடினப்படுத்தினதுக்கு அடையாளமா இருக்கு. வஞ்சிக்கப்பட்டதுக்கு அடையாளமா இருக்கு. ஆனா இன்னைக்கு சிலரை பார்க்கிறேன், ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு பாவத்தை செய்றாங்கன்னு வைங்களா, ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பு செஞ்ச பாவத்தெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருப்பான். அது தப்பு. ஏன்னா நீ ரட்சிக்கப்படும் பொழுதே அது வரைக்கும் செஞ்ச எல்லா பாவத்தையும் மன்னிச்சிட்டார். உதாரணமா பாருங்க, ஒரு சிடி, ஒரு பென்ட்ரைவ் வச்சிருக்கீங்க. அதுல ஏதோ ஒரு பாட்டோ வீடியோவோ ஏத்துறீங்க. திடீர்னு ஒரு கட்டத்துல ஸ்ட்ரக் ஆகுதுன்னு அதை ஃபார்மட் அடிக்கிங்க. இப்போ அந்த சிடியில் இல்லை அந்த பென்ட்ரைவில் நீங்கள் ஏற்றின பழைய படமோ பாட்டோ இருக்குமா? இருக்காது. ஏன்னா ஃபார்மட் அடிக்கும்போது எல்லாம் டெலீட் ஆயிட்டு. சரி, இப்போ புதுசாக ஏற்றுறது தான் இருக்கும், அப்படி தானே? அதே போல தான் இயேசு உங்களை மன்னித்து புது பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட பிறகு பழைய பாவத்தை அவரே மறந்துட்டாரு. ஆனால் நீ மறக்காம இருக்க.
நீ மறக்காம இருக்க. அதனாலதான் பின்னாடி ஒரு பாவம் செய்யும்போது முன்னாடி உள்ள பாவத்தையும் இழுத்து பிடிச்சு ஜெபம் பண்ற. அதை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்க. இன்னொரு காரியம், அநேக தேவ பிள்ளைகள் என்னன்னா அவங்களுக்குள்ள அந்த பாவ போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும் தெரியுமா? பாவம் செய்ய மாட்டாங்க, ஆனா பாவ போராட்டம் இருக்கும். ரோட்ல போனா தப்பான எண்ணம் வரும், ஒருத்தர்கிட்ட பேசினா கோபமான வார்த்தை வரும், ஒரு பிசினஸ் காரியத்தை செய்யும்போது திருக்குள்ள இருதயம் வெளிப்படும். இந்த பாவ போராட்டங்கள் நம்மளை பாவியாக்காது. அந்த பாவ போராட்டங்களுக்கு நம்ம கீழ்ப்படிந்து பாவத்தை செய்யும் பொழுதுதான் நாம் பாவியாக்கப்படுகிறோம். கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும். ரோட்ல போறீங்க, ஒரு தப்பான எண்ணம் வருது, அதுக்கு உங்களை விலைக்கு ஏசப்பா ஸ்தோத்திரம் விலைக்கு காத்துட்டு போயிட்டீங்கன்னா நீங்க பாவம் செய்யலை. பாவ போராட்டம் வரும்போது அந்த பாவத்துக்கு இடம் கொடுத்து அப்படியே ரசிச்சு ருசிச்சு பாவத்தை செஞ்சா நீங்க பாவம் செஞ்சிட்டீங்க, மன்னிப்பு கேட்கணும். இதை தெளிவா புரிஞ்சுக்கிடுங்க. இன்னொரு காரியம், இப்படிப்பட்ட பாவ போராட்டங்களுக்கு இருக்கிற பல தேவ பிள்ளைகளுடைய எண்ணம் என்ன தெரியுமா? என்னெல்லாம் ஆண்டவர் மன்னிக்கவே மாட்டார், நான் என்ன பெரிய பாவி தெரியுமா, நான் இதுவரைக்கும் குணப்படலை, நான் பெரிய துன்மார்க்கேன், என்னெல்லாம் அவர் மன்னிக்க மாட்டார்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் ஒரு நிமிஷம் உன்னை தாழ்த்தினா போதும். இந்த வேதாகமம் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுது. ஆகாப்னு ஒரு ராஜா இருக்கான், அவன் மனைவி யேசபேல். அவங்கெல்லாம் பாருங்க, மனைவியின் வார்த்தையை கேட்டு பல தீர்க்கதரிசிகளை கொன்று போட்ட துன்மார்க்கன் ஆகாப். அப்படிப்பட்ட ஆகாபுக்கு விரோதமா ஆண்டவர் எலியாங்கிற ஒரு தேவ மனுஷனை சொல்லுவார், உன் வீட்டுல சுவர்ல நீர் விடுகிற ஒரு நாய் முதற்கொண்டு உயிரோடு இருக்காது, கொன்னே விடுவேன் பார். ஆனா அந்த ஆகாபும் தேவ சமூகத்துல சட்டையை கிழிச்சிட்டு விழுந்து ஆண்டவரே மன்னின்னு கேட்கும்போது அவனை மன்னிச்சார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சிருந்தாலும் அவர் சமூகத்துல வந்து உங்களை தாழ்த்தி அழுது இரக்கத்துக்காக கெஞ்சி பாவ மன்னிப்பை கேட்டா உங்கள் பாவத்தை மன்னிப்பார். நீ கொலகாரனா இருந்தாலும் உன் பாவத்தை மன்னிப்பார். நீ அடுத்தவன் குடியை கெடுத்தவனா இருந்தாலும் உன் பாவத்தை மன்னிப்பார். நீ வேசிக்கல்லனா இருந்தாலும் உன் பாவத்தை மன்னிப்பார். நீ செஞ்ச பாவம் எவ்வளோ பெரிதா இருந்தாலும் அவர் இரக்கமுள்ள தேவன். அவருக்கு முன்னாடி வந்து உன்னை தாழ்த்தி அழுது கெஞ்சும் பொழுது உன் பாவத்தை அவர் மன்னிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில நீ தந்த கிருபையுள்ள வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி உமது பிள்ளைகளை ஆசீர்வதி. உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். உம்முடைய கிருபை விலகாம இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.